சாப்பாடு போட்டால் என்ன அட்டகாசம் பண்ணி வச்சுருக்காங்க பாரு வீடையே. காலையில் இப்படி இருக்கும் வீடு, சரியான அட்டகாசம் பண்ணுவாங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு. இந்த அம்மா வந்து படுத்தே படுத்துட்டாங்க, சஃபானா. இங்கே பாருங்க, உள்ளே பாருங்க எப்படி பண்ணி வச்சுக்கிறாங்க பெட்டை. இந்த பாருங்க ஆலியாவோட அட்டகாசத்தை பாருங்கள். இந்த மேட்டு எங்கே இருக்கிற மேட்டு எங்கே இருக்குது? என்ன இந்த ஒரே ஓட்டம், சாப்பாடை சாப்பிட்டுட்டு ஒரே ஓட்டம், ரன்னிங் ரேஸில் போடுற மாதிரி தான் ஓட்டம் ஆட்டம். இந்த அம்மாவுக்கு வெளியே போகணுமா, ஸ்வீட் வேணுமா, ஸ்வீட்டு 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 பேயாக இருக்குது இந்த பொண்ணு. பெட்டுங்களே. இதுக்கப்புறம் இதெல்லாம் க்ளீன் பண்ணுறது தான் என் வேலையாக இருக்கும். 3 நாள் ஆயிடுச்சு உங்களை பார்த்து. ஜமாத்துக்கு போயிருந்ததால் எங்கள் பெரிய பையனும் எங்கள் ஹஸ்பண்டும் பார்த்துக்கினாங்க இவங்கள. பயங்கர கோவமாக இருக்காங்க என் மேலே. இது ஒரு காலைல இவன் 3 நாள் அம்மாவை தேடிட்டு இருந்துக்கிறான் நல்லா. அக்கோ அக்பர். இந்த அம்மா பாருங்க, புலம்பலம்மா புலம்பலம்மா புலம்பியே தீத்துருவாங்க. மற்ற 3 டிக்கெட் வெளியே இருக்கிறாரு.